ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எல்லோரும் உன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்தும் விடுத்து நகர்ந்து கொள்கிறார்களே என்று நீ ஒரு நாளும் நெருங்காதே. அப்படிப்பட்டவர்களிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதியிலிருந்து நீ நிற்கும் உனது வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்து மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய மனநிலை அடிக்கடி மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. சில சமயங்களில் சந்தோஷமாக நீ இருக்கின்றாய், அதே நேரத்தில் சில சமயங்களில் சோகமாகவும் கவலையாகவும் இருக்கின்றாய். என் தங்கமே, நீ கவலைப்படும் பொழுதெல்லாம் நினைத்துப்பார், எதற்காக நான் இப்பொழுது கவலையாக இருக்கிறோம் என்று. உன் மீது உண்மையான அன்பு இல்லாதவர்கள் நினைத்துதான் நீ கவலையாக இருக்கின்றாய். மதியாக தலைவாசல் மிதியாதே என்று சொன்னால் நீ ஒரு நாளும் கேட்கப் போவதில்லை. அவர்கள் நினைத்தே நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை நீயே வருத்தியும் கொள்கின்றாய். நேரத்தையும் காலத்தையும் செலவழித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய கஷ்டத்தில், உன்னுடைய உழைப்பும் பிழைக்காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதைதான் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு அறிமுகமாக பலமுறை கூறிவிட்டேன், கவலையை விட்டுவிடு, விட்டு சென்றவர்களை நினைக்காதே என்று. ஆனால் நீயோ, உன்னுடைய மனமோ நான் சொல்வதை ஒரு நாளும் கேட்பதே இல்லை. நீராக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கிடைக்காத அன்பிற்காக ஏங்கியும் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உழைப்பும் அவர்களால் சுரண்டப்பட்டுள்ளது. உன்னிடம் வாங்கி சாப்பிட்டுவிட்டு பின்னர் உள்ளேயே கூட சொல்கிறார்கள். உன்னுடைய முன்னேற்றத்தையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் பார்க்க பொறாமைப்படுகிறார்கள். உன்னை தட்டி கொடுத்து உன்னுடைய முன்னேற்றத்திற்காகவும் உதவி செய்வார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை கீழே தன்னத்தால் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது தெரியாமல் நீ அவர்களிடம் ஓடிச் சென்று உதவி கேட்கின்றாய். உன்னுடைய அன்பையும் அவர்கள் மீது கொட்டி தீர்க்கின்றாய். என் தங்கமே, நீ என்னுடைய செல்ல பிள்ளை. நீ உன் நல்லவனாக இருப்பது தவறு இல்லை. ஆனால் புரியாத அன்பிற்காக போய் உன்னை நீயே வருத்தி கொள்கின்றாய். அதுதான் உன் அம்மாவிற்கு கஷ்டமாக உள்ளது. நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாளியாக ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாதல்லவா? உன் மீது உண்மையான அன்பை உன் குடும்பம் மட்டுமே வைத்துள்ளது. அவர்களுக்காக நீ சற்று நேரத்தை ஒதுக்கலாம், அவர்களிடத்தில் பேசலாம். அது விட்டுவிட்டு வீணாக இவர்களிடம் சென்று உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய காலத்தையும் உன்னுடைய உழைப்பையும் வீணடிக்காதே. உன்னுடைய குடும்பத்திற்காக நீ செய்ய வேண்டிய கடமைகள் அதிகமாகவே உள்ளது. அதை முதலில் கவனி.
அவர்கள் மீது அன்பு காட்டு, அக்கறையை செலுத்து. அதை தாண்டி யாரையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.